ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு மேக்ஸ் தாங்க பாருங்க. 25 by 28, 55 by 59, 44 by 47, 87 by 99, which is largest? ஓகேவா? இதில் நம்ம காலையில் ஒரு மெத்தடு பார்த்தோம். இதனோட வித்தியாசம் எல்லாம் ஒன்று வரது மாதிரி உள்ளது பார்த்துருந்தோம். இப்போ வித்தியாசம் வேற வேற நம்பர் வரும். அது எப்படின்னு நம்ம பார்க்கலாமா? நிறைய பேர் அதை கேட்கவும் செஞ்சிருந்தீங்க. கவனிங்க, 25 by 28. இப்போ 28லேருந்து 25 கழிங்க 3, 59லேருந்து 55 கழிஞ்சு 4. அதை கழிச்சு போட்டிங்கன்னா இந்த ஆன்சர் கிடைக்கும். என்னமே என்னென்னா 3 4 3 12. இதுக்கு எல்சிஎம் எடுக்கணும். மூணாவது படம் கொடுங்க. ஒரு மூணு மூணு, இது 4 போகாது, அப்படியே வச்சிருங்க. 1. அடுத்தது நான் மூணு 12. என்ன அடுத்து பாருங்க, 4 1 1 1 1 வந்துருச்சா? அப்போ எல்சிஎம் எத்தனை? 12. சரியா? என்ன என்ன பண்ணணும்னா இது எல்லாத்தையும் 12க்கு ஆக்கணும். இப்ப பாருங்க, 3 கூட எதை பெருக்குனா 12 வரும், 4 பெருக்குனா 12 வரும். இந்த 4 கொண்டு வந்து மேலேயும் பெருக்கணும் கீழேயும் பெருக்கணும். ஓகேவா? ஆனா நம்ம வந்து கீழே பெருக்க தேவையில்லை இந்த சம்முக்கு. இப்போ இதுக்கு மேலே மட்டும் பெருக்கினா போதும். பாருங்க, 25 இன்ட்டு 4 எத்தனை? 100. அதே மாதிரி இந்த 4 கூட எத்தனை கொண்டு பெருக்கு 12 வரும்? 3. அப்ப மேலே இருக்கிறது பாருங்க எத்தனை? 3. 5 15 5 மிச்சம் 1, 165. அடுத்தது பாருங்க, ரெண்டு வரும் 4. ஓகேவா? 4 இன்ட்டு 4, 4 16 மிச்சம் 1, 176. அடுத்தது இது கூட 1, அதே தான். அப்ப இதுல ரொம்ப பெரிய நம்பர் எத்தனை? 176. அப்ப இதுதான் இதனோட கரெக்டான ஆன்சர். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.